கணக்கெடுப்பு படிவத்தை போறோம் இந்த இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமின்ற என்ற எலக்டர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவருடைய ஆதார் நம்பர் அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தைய பாதுகாப்பு குப்புசாமியோட தந்தை பெயரு அமசாமி அவருடைய தந்தையுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயருடைய ஓட்டர் நம்பர் துணைவியார் அவர் திருமணம் ஆகியிருந்தா மனைவி பெயர் அவருடைய மனைவியோட ஐடி நம்பர் மனைவியா இருந்தாலும் அவருடைய கணவருடைய பேர் கூட ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ிருக்காரு அப்படின்ற இந்த சைட்ல தான் பில் பண்ணணும் அவர் இருக்கும் அவரே குப்பசாமி அவருடைய அவருடைய ஓட்டெடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஓட்டெடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டுருங்க அடுத்த உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்துல இருந்தாரு எந்த மாநிலத்துல இருந்தாரு அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டெடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் பண்ணணும் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மன்னாடி இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினுடைய என்னவோ அதை போடணும் இப்போ மன்னாடிப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு அதனால பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பி எல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்ட் இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பாக்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றா அவருடைய டீடைல் இங்க பில் பண்ணிடுறாரு பில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் பெயர் இவருக்கு உறவினர் யாரும் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் என்ன அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய சேகர் என்ற உறவினர் பேர் அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் மாவட்டம் என்ன மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னோ அதெல்லாம் போட்டுரு அடுத்தது இந்த ரெண்டு எலெக்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டுதான் இப்போ ஒரு எலெக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் உறவு முறைகள் யாருமே இல்ல என்ற பட்சத்தில் இவர் மேல இருக்க இந்த ஒன்னா நம்பர் பீல்டு இது மட்டும் பில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு டிஎல் கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்கு படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி